கருப்பு செல்ல கருப்பு ஒண்டி கருப்பு வண்டி கருப்பு மாநாட்டு கருப்பசாமி ஆதிமுனைய வடியா நீலமேக வண்ணா நீலமேக வண்ணா என் நீலமேக வண்ணா எப்பா ஒன்னா அந்தரத்தில் நான் வரவழைக்க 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 வரவழைக்க. அப்பா ஊதினா செங்குழலே உலகளந்த மாயவனே உலகளந்த மாயவனே உலகளந்த மாயவனே. வாயா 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 வாயா. எப்பா நீ வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையில வெள்ள நல்ல குதிரையில வீச்சர் கையில் ஏந்தி வேகமாக ஓடி வாடா, நீ வேகமாக ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா. எப்பா நீ கோட்டை கருப்ப வாடா கோட்டை கருப்ப வாடா என் கோபால கண்ண வாடா. மக்கள் எல்லாம் காத்திருக்க என் மாற நாட்டு கருப்பு வாடா மாற நாட்டு கருப்ப வாடா. வாயா. ஐயா நீ கத்தி பிடித்து வாடா. நீ காவலுக்கு ஓடி வாடா காவலுக்கு ஓடி வாடா காவலுக்கு ஓடி வாடா. இந்த வதிசபுரம் எல்லையில நீ வரம் கொடுக்க வருமைய வரம் கொடுக்க வருமையம்மா. அங்கே ஈட்டி முழங்கோது கருப்பசாமி தங்க கலசாமி நோதியே.
அங்கே கீழி முழங்கூது கருப்பசாமி தங்க காலசாமி நூறு. அங்கே கீழி முழங்கூது கருப்பசாமி தங்க காலசாமி நூறு.
ஐயா மலையா மலையா அழகா மாமரங்கள் உண்டு செய்து,
மலையா மாலையா அழகா மாமரங்கள் உண்டு செய்து,
மலையா மலையா அழகா மாமரங்கள் உண்டு செய்து,
மலையா மாலையா அழகா மாமரங்கள் உண்டு செய்து,
அவ சிலையாக நிக்கி இங்க சீரிய பயிரண்டா.
அங்கே கீடு முழங்குது கருப்பசாமி தங்க கால சோமினோது. அங்கே கீடு முழங்குது கருப்பசாமி தங்க கால சாமினோது.
எப்ப உனக்கு மார் மேல சங்கிலியா மடி மேல வீச்சருவா. ஆய் கருப்பா, உனக்கு தோல் மேல சங்கிலியா என் கருப்பையா உன் தொட மேலே வீச்சருவா வீச்சருவா வீச்சருவா. இவன் அருவா சொல்லி சொல்லிக்க, அருவா சொல்லி சொல்லிக்க இவன் ஆடி வர்றா எங்க இருப்பேன்.
அருவா சோலி சோலிக்கு ஐயா ஆடி வரா எங்க அருப்பு. அருவா சோலி சோலிக்கு ஆடி வரா எங்க அருப்பு.
எப்ப உனக்கு பாய்களா உன் குதிரை பாதாள கிடுகிடுங்க. எப்ப உனக்கு தாவுதலா உன் குதிரை என் கருப்பையா தரணி எல்லாம் நடுநடுங்க நடுநடுங்க நடுநடுங்க. ஏய் ஏய் ஐ வெள்ள குதிரையிலே ஐயா வெள்ள குதிரையிலே அவ வீச்சருவா எந்தி வரா.
ஐயா வெள்ளை குதிரையிலே அவ தருவாயந்தி வாடா. வெள்ளை குதிரையிலே அவ தருவாயந்தி வாடா.
எப்படி பம்பை ஒளிவிடுங்க பாரி வெட்ட ஆடி வாடா, நீ கத்தி பிடித்து வாடா, காவலுக்கு ஓடி வாடா, என் கருப்பையவன் ஈட்டி பிடித்து வாடா.
கருப்பா
இந்த வசிச்சபுரம் நீ எல்லை எல்லாம் காக்க வாடா, காக்க வாடா, காக்க வாடா.
ஏய்
இவன் வாராரா எங்க கருப்பு,
கருப்பா
ஐயா வாராரா எங்க கருப்பு, வர தாராரா வர தாராரா வர தாரா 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 தாராரா எங்க கருப்பு.
ஓடியா ஐயா வாராரா எங்க கருப்பு, வர தாராரா எங்க கருப்பு, வாராரா எங்க கருப்பு, வர தாராரா எங்க கருப்பு.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு தும்பப்பூ சல்லடம்மா எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்கம்பு சல்லடம்மா
கருப்பா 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 கருப்பா
அடிச்சா தெரிக்கும் மாடா,
கருப்பா.
அடிச்சா தெரிக்கும் மாடா, இவன் ஆவேசக்காரனடா.
அடுத்தா தெரிக்குமாடா எங்க ஆயேசக்காரனடா, அடுத்தா தெரிக்குமாடா ஆயேசக்காரனடா.
வாடா வாடா. எப்பா நீ மீச முறுக்கி வாடா, என் கருப்பா நீ மீச முடுக்கி வாடா, மின்கோப கொண்டு வாடா, உன் கண்ணை உருட்டி வாடா, என் கருப்பையா புத்து மாதிரி வாசலி நீ காவலுக்கு ஓடி வாடா. உன்னை பார்த்தா பயமா இருக்குதே, உன்னை பார்த்தா பாயம் இருக்குது. கருப்பசாமி பக்கம் வந்தா, ஐயா பக்கம் வந்தா, ஐயா பக்கம் வந்தா புள்ள இருக்குதி.
பார்த்தா பாயமா இருக்குதே கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ளரி கூதே, பார்த்தா பாயமா இருக்குதே கருப்பசாமி பக்கம் வந்தா புள்ளரி கூதே.
வாயா.
ஐயா நாதஸ் குட்டியா. ஆ. வழி விடு, வழி விடு. விடு, முத்திரை விடு. வா, ஓடியா. ஏய், முத்திரை பாரு. வாயா. ஆ, சுத்தி போடு.